உனக்கெதிராய் எழும்பும் ஆயுதம் வாய்த்திடாதே என்றதாலே சோஸ்திரம். பறந்திடுமே உம் நாமத்திலே பரனே எனக்கா ஜெய கொடியே. இதனால கூட எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 42ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில், நீங்கள் பயப்படுகிற பாபிலோன் ராஜாவுக்கு பயப்பட வேண்டாம், அவனுக்கு பயப்படாதிருப்பீர்களாக என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் பயப்படுகிற பாபிலோன் ராஜாவுக்கு பயப்பட வேண்டாம். பாபிலோன் ராஜானா யார்? நம்ம பயப்படுகிற எல்லா காரியமும் பாபிலோன் ராஜா தான். நம்ம எதுக்கு பயப்படுறோம்? நம்ம எதிரிகளுக்கு பயப்படுறோமா? வியாதிகளுக்கு பயப்படுறோமா? இல்லை எந்த எந்த காரியத்துக்கு நம்ம பயந்துட்டு இருக்கோமோ அது எல்லாம் பாபிலோன் ராஜா தான். பாபிலோன் ராஜா அப்படின்னாலே கர்த்தருக்கு எதிரான காரியங்கள் தான். அப்போது நாம் அதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது, அவனுக்கு நீங்கள் பயப்படாது இருப்பீர்களாக அப்படின்னு கர்த்தர் நமக்கு சொல்கிறாரு. நாம் அவருடைய சொல்லை கேட்டு பயப்படாமல் தைரியம் கொண்டு விசுவாசத்தோடு இருக்கும்போது ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய முடியும். ஆமென்.